ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த நாளெல்லாம் கண்மணி போல நம்மை பாதுகாத்து இந்த நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எஸ்தரின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம். ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அவர் சமூகத்தில் எனக்கு கிருபை கிடைத்து ராஜ சமூகத்தில் நான் சொல்லும் வார்த்தை சரியென்று காணப்பட்டு அவருடைய கண்களுக்கு நான் பிரியமாயிருந்தால் ராஜாவின் நாடுகளிலெல்லாம் இருக்கிற யூதரை அழிக்க வேண்டும் என்று அம்மெதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியன் தீவினையாய் எழுதின கட்டளைகள் செல்லாமற் போக பண்ணும்படி எழுதி அனுப்பப்பட வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எஸ்தர் ராஜாவின் சமூகத்தில் போய் ராஜாவோடு பேசி ராஜாவின் பாதத்தில் விழுந்து ஆமான் யூதருக்கு விரோதமாய் எழுதி அதில் ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போட்டு யூதரை அழிக்க வேண்டும் என்று போட்ட அத்தனை திட்டங்களையும் ராஜா செல்லாமற் போக பண்ணும்படிக்கு ராஜாவினிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிற காரியம்தான் இது. எழுதி கையெழுத்து போட்டு முத்திரை மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்ட காரியம். இதை யாருக்கும் மாற்றவும் முடியாது, இதை யாருக்கும் மீறவும் முடியாது. ஆனால் ஒருவரால் அதை மாற்றவும் அதை சரி செய்யவும் முடியும். யாரால் என்றால் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ராஜாவினால். இந்த வார்த்தையை கேளுங்கள். கட்டளைகள், தீவினையாய் எழுதின கட்டளைகள் செல்லாமற் போக பண்ணும்படி நீங்க எழுதி அனுப்ப வேண்டும் என்று. எல்லா எதிரான கட்டளைகளையும் செல்லாமற் போக பண்ண சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ராஜாவுக்கு அதிகாரம் உண்டு. நமக்கு ஒரு ராஜா இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறாரா? ஏசாயா ஆறு ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிறது, உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ராஜா. இவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற ராஜாதி ராஜா. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் ஏசாயாவை கொண்டு ஐம்பத்தி நான்கு பதினேழுல, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, சத்ருவின் திட்டங்கள் பலத்தது போல காணப்படலாம். நமக்கு எதிரான காரியங்கள் உறுதிப்படுத்தப்பட்டது போல தோன்றலாம். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நமக்கு ஒரு ராஜா இருக்கிறார். அவரிடத்துல தைரியமாய் நெருங்கும் மார்க்கத்தை கல்வாரி சிலுவையில நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அதுதான் தம்முடைய மாம்சமாகிய திரையை கிழித்து அவருடைய பிரசன்னத்துல அந்த கிருபாசன தண்டையிலே நெருங்குகிற அந்த நல்ல அனுபவம். அவரிடத்துல நெருங்கி அவரோடு பேசி நம்முடைய காரியங்களெல்லாம் வெளிப்படுத்தும் போது அந்த ராஜாதி ராஜா செய்கிற காரியம் எதுவா இருக்கும் தெரியுமா? நமக்கு எதிராக இருந்த எல்லா கையெழுத்துகள், நமக்கு எதிரான அத்தனை சட்டங்கள், நமக்கு எதிரான எல்லா ஆயுதங்களையும் செல்லாமற் போக பண்ணி நமக்கு அனுகூலமான காரியங்களை அவர் கட்டளையாய் பிறப்பிப்பார். இங்கே இந்த அகாஸ்வேரு ராஜா அப்படிதான் செய்தார். அதைதான் வேதம் சொல்லுகிறது. ஒன்பதாவது அதிகாரத்தின் ஒன்றாவது வசனம், ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்த நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. சத்ரு என்னென்ன தீமையான காரியங்களை உங்களுக்கு விரோதமாய் செய்தானோ அவை அனைத்தையும் ராஜாவினால், அந்த ராஜாதி ராஜாவினால் நன்மையாய் மாற்ற முடியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று இதனால் தான் வேதம் சொல்லுகிறது. அந்த ராஜாதி ராஜாவை அண்டிக் கொள்வோம். நமக்கு எதிரான அனைத்துமே நமக்கு நன்மையாய் மாறும். அவர் மாற்றி தருவார். நல்ல தகப்பனே, எங்களுக்கு எதிரான அத்தனை காரியங்களையும் செல்லாமற் போக பண்ண வல்லமை உள்ளவரே, உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி அன்று யூதரை மகிழ பண்ணினது போல ஒவ்வொருவரையும் மகிழ பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.